இது உங்கள் Mom's Narration. தோட்டத்தில் விதவிதமாக பூச்செடிகளை வளர்க்கிற நாம் ஒரு kalvazhai செடியும் வளர்த்தா ரொம்ப நல்லாயிருக்கும். அப்படி யோசித்து தான் இந்த kalvazhai செடியை நான் வாங்கி வந்தேன். இதோட பூ நல்லா பிரைட் ஆரஞ்சு கலரில் இருக்குது. இதை நான் தொட்டியில் வளர்க்கல, தரையில் ஒரு டயரை போட்டு அதுக்குள்ளே மண்ணை கொட்டி அதில் தான் இந்த செடியை வைத்து வளர்த்து வரேன். ஜூன் பதினேழு இந்த செடியை வாங்கினோம். ஒரு பத்து நாள் கழித்து தான் நட்டு வைத்தேன். ஆனால் இப்போ பார்த்திங்கன்னா இந்த செடிகள்லேருந்து ரெண்டு பூக்கள் அழகாக பூத்திருக்கு. ஒரு முக்கியமான அம்சம் என்னென்னா, இந்த செடியை வளர்ப்பதற்கு நம்ம ரொம்ப ஸ்பெஷல் கேரெல்லாம் கொடுக்க வேண்டியதில்லை. ஆனால் தண்ணி நிறையா இருக்கிற இடத்துல இதை விட்டோம்னா இது ரொம்ப அழகாக வளரும். இதோட சிறப்பு என்னென்னா, இப்போ நம்ம கிச்சனில் போகிற தண்ணியில் இல்லை குளிக்கிற தண்ணியிலலாம் நம்ம கெமிக்கல்ஸ் யூஸ் பண்ணுறனால தண்ணிகளும் ரசாயனம் நிறைந்து இருக்கும். அந்த மாதிரி இடங்கள்ல இந்த செடிகளை வைக்கும்போது இதனோட வேரானது என்ன பண்ணும்னா, அந்த ரசாயனத்தை உறிந்து அந்த இடத்துல இருக்கிற தண்ணீரை சுத்தம் பண்ணும். அப்போது நிலத்திற்கு போகிற தண்ணீர் வந்து நல்ல சுத்தமானதாக இருக்கும். இதோட இலைகளை பார்த்திங்கன்னா இப்படி நல்லா பறந்து விரிந்து வாழை இலையில போலவே இருக்குது. இது வாழை குடும்பத்தை தான் சார்ந்தது. எப்படி ஒரு வாழை மரம் வைக்கும்போது தன்னை சுற்றிலும் குட்டி குட்டி கன்று வருதோ அதே போல தான் இந்த கல்வாழையை வைக்கும்போது கூட நிறைய குட்டி குட்டி செடிகள் சுற்றிலும் வரும். அதனால் இது ஈஸியாக மல்டிப்ளையும் ஆகிடும். இந்த செடிக்கு அடியில் கிழங்குகள் இருக்கும். அந்த கிழங்கை வேக வைத்து எப்படி சக்கரவள்ளி கிழங்கு சாப்பிட்றோமோ அந்த மாதிரி அதை சாப்பிடலாம். இதனோட பூக்கள் நல்லா அட்ராக்டிவ் கலர்ஸில் இருப்பதனால நிறைய பட்டர்ஃப்ளைஸ் நம்ம தோட்டத்தை தேடி வரும். அதே போல் ஹம்மிங் பேர்ட்ஸ் கூட நம்ம தோட்டத்தை தேடி வரும். அதாவது தேன் சிட்டுகள் நம்ம தோட்டத்தை தேடி வரும். இந்த செடிகள் நான்கு அடி உயரத்திற்கு நன்றாக செழித்து வளரக்கூடிய தன்மையுடையது. இதற்கு மணிவாழைன்னும் கூட தமிழில் சொல்கிறாங்க. ஆங்கிலத்தில் கேனா லில்லி, ஆஃப்ரிக்கன் அரோ ரூட்டுன்னு சொல்லி கூட இதற்கு பல பெயர்கள் உண்டு. இதற்கு குறிப்பிட்ட சீசன் எல்லாம் கிடையாது. எல்லா சீசன்லேயும் பூக்கள் பூத்து குலுங்கும். எங்கெல்லாம் ப்ராப்பர் ட்ரைனேஜ் இல்லாமல் இருக்குதோ, ஸ்பெஷலாக கிச்சன் தண்ணிக்கும் குளிக்கிற தண்ணீர் போகிற இடங்கள்லாம் இந்த செடிகளை நட்டி வைக்கும்போது நம்ம வீடை சுற்றிலும் இருக்கிற தண்ணீர் சுத்தமானதாக மாறும். அந்த சுத்தமானதான தண்ணீர் பூமிக்குள்ளே இறங்கும்போது அது நமக்கு நல்ல பிரயோஜனமானது. ரோஜா செடிகளை தேடி தேடி வளர்க்கிற நாம் இந்த மாதிரி பயனுள்ள செடிகளை கூட நம்ம தோட்டத்தில் வளர்த்தா அது நமக்கு மிகுந்த பயனை கொடுக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.